சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் பதிமூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை, ஒன்பதாம் தேய்பிறை காலை ஒன்பதரை மணி வரை, பரணி விண்மீன் மாலை மூணு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி பதிமூன்றாவது திருக்குறள். உருவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கல்வரும் நேர். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. மானம் மக்குவன மாசு நீக்குவன வானையுள் கச்சிலும் வழிகள் காட்டுவன தேனும் வண்டும் இசைபாடும் தேவன்குடி ஆனஞ்சாடும் முடியடிகள் வேடங்களே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. மூன்று கொலாம் அவர் கண்ணுதலாவன மூன்று கொலாம் அவர் சூளத்தின் மொய்யிலை மூன்று கோலாம் கனை கையது நான் மூன்று கோலாம் புறமீதினதாமே. நிழல் கோளாகிய கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வல்லை வருகாலியை வகுத்து வழியாகி மிகுதாறுகனை நீ கொல்லென விடுத்தருள் புரிந்த சிவன் மேவு மலை கூறி வினவில் பல்பல இருங்கனி பருங்கி மிக கொண்டவை நெருங்கி இனமாய் கல்லதிர நின்று கரு மந்தி விளையாடு காளத்தி மலையே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, திரு பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சுரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி வீடு இரண்டாம் திருமுறை. காலை மடவார்கள் புனலாடுவது கவ்வைகடியார் மருகலாம் மாலை மனம் நாறு பழையாறை மழபாடி அழகாய மலிசீர் பாழையன நீரு புனை மார்பனுரை பட்டீச்சர பரமே பரவுவார் மேலையொரு மால்கடல்கள் போல் பெருகி விண்ணுலகமாளும் அவரே.
சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவிமூவினைமையின் தோற்றியதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் மாதி என்மரார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி மூன்று. இணையில் ஞானபூரணன் முழுதுணர்ந்தமைத்திட்டவாரளது இங்கே அனைவுராது ஒருத்து எனக்கே அவன் தரின் ஆர்தடுப்பர் நெஞ்சே பனைகொள் தாபரம் மானம் இன்மையின் உருப்பற்றி நின்றில கொள்ளோ உள்நைவு உராது உடல் காவல் கைவிடுதி ஊழுள்ளவா விடாது என்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்து அந்தாதி. போற்றி நின் திருவடி பொருந்திடத் தமிழால் சாற்றிட நாள்தோறும் தமிழ்மறை வாடிட தேற்றிடுவாய் சிவசங்கர தேவே நாற்றிசை விரும்பும் அவிரோத நூல் நல்கினையே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.